சிண்டு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா எனக்கு அர்ஜென்ட்டா பீசா ஆர்டர் பண்ணணும் சிண்டு உனக்கு Zomato மாதிரி ஏதாவது டெலிவரி சர்வீஸ் தெரியுமா என்ன காணீங்க எங்க ஊர்ல டொமேட்டோனாலே யாருக்கும் எதுவும் தெரியாது இதுல சொமேட்டோ அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அதெல்லாம் இங்க இருக்காதுக்கா ஓ மை காட் இன்னைக்கு எங்க மாமன் டாட்க்கு வெட்டிங் அனிவர்சரி சிண்டு அவங்களுக்கு பீசானா ரொம்ப பிடிக்கும் அதான் பீசா ஆர்டர் பண்ணலாம் நினைச்சேன் இட்ஸ் ஓகே சிண்டு இப்ப மட்டும் நாங்க சென்னையில இருந்தேன்னா நான் அவங்களுக்கு சர்ப்ரைஸா பீசா ஆர்டர் பண்ணிருப்பேன் பாவம் அந்த அக்கா அவங்க அம்மா அப்பாக்கு வெட்டிங் அனிவர்சரிக்கு சர்பிரைஸ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க டே ராகுல் எனக்கே பீஸா சூப்பரா பண்ண தெரியும் நீங்க மூணு பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளே பீஸா பண்ணிடலாம்டா டேய் சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்காதடா எனக்கு தெரியும் உனக்கு பீஸா எல்லாம் ஒண்ணும் பண்ண தெரியாது நீ சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்க சரி ஓகே நீ வந்தாவா வராட்டி போ நான் பூஜா ரோஜா சோட்டு எல்லாரும் சேர்ந்து இப்ப பீஸா பண்ணப் போறோம் சிண்டு அண்ணா உங்களுக்கு உண்மையாவே பீஸா பண்ண தெரியுமா இந்த கிச்சன் செட் எல்லாம் இப்ப எதுக்கு நான் ஓபன் பண்ணிட்டு இருக்கீங்க இதை தான் நம்ம பீஸா பண்ண போறோமா சோட்டு பாப்பா ஃபர்ஸ்ட் பீஸா பண்ணணும்னா பீஸா சாஸ் வேணும் இன்னும் நிறைய இன்கிரீடியன்ஸ் வேணும் அதுக்கு தான் அடுப்பு பேனு ஸ்பூனு எல்லாம் எடுத்துக்கணும் இதை எல்லாத்தையும் எடுத்து நான் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் அடுக்குங்க மற்றதெல்லாம் ஒவ்வொன்னா வரிசையா சொல்றேன் ஏ ரோஜா பூஜா இந்த சிண்டுக்கு பச்சை தண்ணி கூட சூடு பண்ண தெரியாது நீங்க தேவையில்லாம அவனை நம்பி போறீங்க உங்களுக்கு அவன் பீஸா எல்லாம் கண்டிப்பா பண்ணி கொடுக்க மாட்டான் ராகுல் அண்ணா உங்களுக்கு தான் ஒன்றுமே பண்ண தெரியாது எங்களுக்கு சிண்டு போன வாரம் நூடுல்ஸ் பண்ணி கொடுத்தான் ஆம்லெட் பண்ணி கொடுத்தான் சிண்டுக்கு எல்லாமே சூப்பராக பண்ண தெரியும் அவன் கிடக்குறான் பூஜா நீங்க இந்த ஸ்பூன் எல்லாம் எடுத்து வைங்க இங்க பாத்தீங்களா இதை தான் இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணணும் இதை தான் பீஸா சாஸ நல்லா பண்ண போறோம் ஓகேவா இதை தான் பீஸா அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ண போறோம் டேய் சிண்டு நான் சொன்னதை எல்லாம் வச்சு கோச்சுக்காதடா எனக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு வேலை கொடுறா நானும் பண்றேன் எனக்கும் பீஸானா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா தெரியும்டா நீ இப்படிதான் வந்து ஒட்டிக்குவேன்னு எனக்கு நல்லா தெரியும் இந்த பேனு கரண்டி எல்லாத்தையும் எடுத்து வரிசையா அடுக்கு போன தடவை மாதிரி கடைசி நிமிஷத்துல வந்து ஒட்டுவேன்னு பார்த்தேன் பரவாயில்ல நடுவுலயே வந்து ஒட்டிக்கிட்டேல்ல எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணினா உனக்கு ஒரு ஸ்லைஸ் தருவோம் இல்லாட்டி உனக்கு ஒரு பீஸ் கூட தர மாட்டோம் நல்லா பாத்துக்கோ டே சிண்டு இங்க பாரு நீ சொன்ன மாதிரி நீட்டா அடுக்கிட்டேன்டா அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லுடா இது வெறுக்கு வெறு கிச்சன் செட் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம் இதுக்கு அப்புறம் தான் பீஸாக்கு தேவையான எல்லா இன்கிரீடியன்ஸும் எடுத்துட்டு வரணும் எல்லாரும் என் பின்னாடி வாங்க ஒவ்வொரு இன்கிரீடியன்ட்டா எடுத்துட்டு வந்து இங்க வைக்கலாம் இங்க பாத்தீங்களா

சாஸ் கூட வாங்கிட்டு வந்துட்டியா சூப்பர் ராகுல் எங்க அண்ணாக்கு பீசா மட்டும் இல்ல எல்லாமே சமைக்க தெரியும் தெரியுமா எங்க அண்ணா எங்க அம்மா இல்லாதப்ப எங்க அண்ணா தான் எங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க அண்ணா இன்னைக்கு நம்ம வெஜ் பீஸா பண்ணலாம்னா நம்ம தோட்டத்துல போய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பறிச்சிட்டு வரேன் அண்ணா எல்லா வெஜிடபிள்ஸும் நான் பறிச்சிட்டு வந்துட்டேன் அண்ணா சோட்டு சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம வெஜ் பீஸா தான் பண்ண போறோம் ஓகே வா வெஜ் பீஸா நாளே இங்க பாருங்க கார்டன் ஃப்ரெஷ் பீஸான்னு வந்து பீஸா கட்ல பாத்துருக்கீங்களா அதுல என்னென்ன போடுவாங்க தெரியுமா வெங்காயம் தக்காளி அதுக்கப்புறம் கேப்சிகம் போடுவாங்க மஷ்ரூம் போடுவாங்க மஷ்ரூம் எல்லாம் இல்லாதனால குடமிளகா மட்டும் இன்னைக்கு போட போறோம் டேய் சின்ட்டு சூப்பர் டா உங்கள் தோட்டத்தில் கேப்சிகம் எல்லாம் கூட இருக்கா ஏய் எனக்கு வெஜ் பீட்சான்னா ரொம்ப பிடிக்கும்டா நீங்கள் பச்சை மிளகா மறந்துருப்பீங்க அதனால தான் நான் பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு வந்துட்டேன் டேய் ராகுல் உனக்கு சமையலில் ஏபிசிடி கூட தெரியாதா பீட்சாக்கு யாராவது பச்சை மிளகா போடுவாங்களா ஆம்லெட்டுக்கு தாண்டா பச்சை மிளகா போடுவாங்க நீ எதாவது குறுக்க புந்து சொதப்பி வைக்காத ஒவ்வொரு வெஜிடபிள்ஸா நான் கட் பண்றேன் நீ எடுத்து மட்டும் வெய் டே சிண்டு ப்ளீஸ் டா எங்கிட்ட குடுடா நான் வெங்காயம் எல்லாம் நல்லா கட் பண்ணுவேன்டா நம்மள மாதிரி சின்ன பசங்க கட் பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் எனக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நீ ஒன்னும் பண்ண வேண்டாம் நீ கட் பண்ணதை எடுத்து வச்சீனா போதும் வெங்காயம் வந்து பீஸாக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போடக்கூடாது பெரிய வெங்காயம் தான் போடணும் ஃபர்ஸ்ட் இந்த கார்னர் இருக்கு இல்லையா இந்த கார்னரை கட் பண்ணி தூக்கி எரிஞ்சுட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணிட்டு ஒவ்வொரு பீஸா பிரிச்சு வச்சிடணும் புரியுதா சிண்டு சூப்பர் சிண்டு அடுத்தது தக்காளி நான் கட் பண்ணுற சிண்டு எனக்கு எப்படி கட் பண்ணுன்னு தெரியும் நீ ஆனியன் கட் பண்ண மாதிரியே இந்த டொமேட்டோவில் இருக்கிற கார்னர்ஸை கட் பண்ணி தூக்கி எரிஞ்சிட்டு குட்டி குட்டி பீஸா தக்காளியை கட் பண்ணணும் கரெக்டா பரவாயில்ல பூஜா நீ உங்க அண்ணா ராகுல் மாதிரி இல்ல கொஞ்சம் ஊண்டு தெரிஞ்சு வச்சிருக்க நீ கட் பண்ணது கரெக்டு தான் அடுத்தது வந்து கேப்சிகம் நான் கட் பண்ற கேப்சிகம் டூ டைப்பா கட் பண்ணலாம் ஓகேவா ரோ கேப்சிகம் இருக்கே レッド கேப்சிகம் இன்னைக்கு நீ எது யூஸ் பண்ண போற? எனக்கு தெரியும் நீ レッド தான் யூஸ் பண்ண போற. கரெக்ட்டா சொன்ன. ஆனா एक्चुअली கேப்சிகம்ல எல்லா கேப்சிகமுக்கும் ஒரே டேஸ்ட் தான் வரும். ஆனா இந்த レッド வந்து கொஞ்சம் இனிப்பா இருக்கும். நான் ரெட்டே போடுறேன். இப்ப கேப்சிகமை எப்படி கட் பண்ணனும் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சிலதை வந்து இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணிக்கணும். ஓகேவா இன்னொரு டைப் என்னங்கறத நான் பீசா பண்ணும்போது காமிக்கிறேன். இப்ப இத மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டியா ஒரு பத்து பீஸ் கட் பண்ணி வெச்சிடுங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டு பீசா பண்ண போறோம். சின்டு சின்டு இங்க பாரு சின்டு நீ சொன்ன மாதிரி வெங்காயம் தக்காளி கேப்சிகம் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு ப்ளீஸ் சின்டு பீஸா மட்டும் எப்படி பண்ணணும்னு சொன்னினா நானே பண்ணிடுவேன் எங்க அம்மா என்ன பண்ணவே விட மாட்டாங்க தெரியுமா ஓகே ரோஜா இன்னைக்கு நீயே பண்ணு இந்த பீஸா டவுல் இப்படி ஹோல் ஹோலா கொடுத்துட்டாங்க இல்லையா அதுல தான் நல்லா கெட்சப் எல்லாம் உள்ள போகும் சரியா சின்டு அது கெட்சப் இல்ல பீஸா சாஸ் சரியா நானே போடுறேன் எனக்கு தெரியும் நான் வீடியோல எல்லாம் பாத்துர்க்கேன் இந்த சாஸை இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நைஃப் எடுத்துட்டு நம்ம பிரெட்டு மேலே ஜாம் தடவுவோம் இல்லையா அந்த மாதிரி இந்த சாஸை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும் கரெக்டா கரெக்டா சொன்ன ரோஜா நல்லா எல்லா இடத்துலயும் படுற மாதிரி ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரு அந்த ஹோல்ஸ் வழியா அந்த சாஸ் எல்லாம் உள்ள இறங்கி நல்லா சூப்பர் டேஸ்டா வந்துடும் அதுக்கு அடுத்து வந்துட்டு எனக்கு தெரியும் சிண்டு சீஸ் போடணும் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா சீஸ் போடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த பீசா வந்து சூப்பர் டேஸ்டியா வரும் சிண்டு ப்ளீஸ் சிண்டு நானே போடுறேன் சிண்டு போடு போடு நீயே போடு கையில எடுத்து போடு நீ சொன்ன மாதிரி நிறைய போடு டேய் சிண்டு பேசாம இது இப்படியே விட்டு சீஸ் பீஸா பண்ணிடலாம்லடா டேய் அவங்க அப்பாக்கு வெஜ் பீஸா தான் பிடிக்கும் நீ பேசாம இரு நம்மள மாதிரி சின்ன பசங்களுக்கு தான் சீஸ் பீஸா பிடிக்கும் நான் சொன்னேன் இல்ல கேப்சிகம் எப்படி டிசைனா கட் பண்ணிருக்கே பாத்தீங்களா அந்த டிசைனா கட் பண்ண கேப்சிகம் சென்டர்ல வச்சுட்டு மத்தது எல்லாத்தையும் சுத்தி வச்சிடலாம் இன்னைக்கு பாரு ரோசோட அப்பா என்ன நல்லா பாராட்ட போறாரு சிண்டோ நீ சூப்பர் சிண்டோ இதெல்லாம் நீ எங்க இருந்து கத்துக்கிட்ட இந்த குட்டி குட்டி கேப்சிகம் மட்டும் நான் ஸ்ப்ரெட் பண்ணி விடுற சிண்டோ ப்ளீஸ் சிண்டோ எங்கள் அண்ணன் பண்டி என்ன இருக்கார்ல்ல அவர் இப்படிதான் வீட்டில் இருக்கும்போது எதாவது பண்ணிகிட்டே இருப்பாரு அவரை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் ஓகே ஓகே எல்லாம் முடிஞ்சதா சீக்கிரம் எங்கிட்ட பீஸா கொடுங்க நீங்கள் எல்லாரும் இருங்க நான் பீஸாவை கொண்டு போய் உள்ள மைக்ரோவேவ் அவனில் வச்சு எடுத்துட்டு வரேன் அது வரைக்கும் நீங்க எல்லாரும் இருங்க ரோஸோட அப்பா கிட்ட சர்பிரைஸா உடச்சிடாதீங்க எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியா காமிக்கலாம் மைக்ரோவேவ் அவனா ஏற்கனவே நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கோம் ஓகே இந்த சென்டர்ல வச்சு டோரை க்ளோஸ் பண்ணிடலாம் பக்கத்திலேயே இருக்கலாம் எப்படி ஒரு டென் பிப்டீன் மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் டே ராகுல் அங்க இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் உள்ள வெயிடா நான் வந்துடுறேன் சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு ஆனா கீழே இருக்கிற டவ் தான் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கே ரெடி ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன் சூப்பரா ரெடி ஆயிருச்சு இங்க பாத்தீங்களா சுட சுட டேஸ்டியான ஃப்ரெஷ்ஷான வெஜ் பீஸா ரெடி ஆயிடுச்சு எப்படி சாப்பிடலாமா

சின்ட்டு நான் போய் ரோஸ் அக்காவையும் அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு வந்துடுறேன் நான் வர்றதுக்குள்ள கட் பண்ணிடக்கூடாது சின்ட்டு ப்ளீஸ் சின்று அக்கா ரோஸ் அக்கா வாவ் வெஜ் பீஸா ஆர்டர் பண்ணிருக்கியா சிண்டு நான் கேட்டப்ப ஜொமேட்டோன்னா இங்க ஒர்க் ஆகாதுன்னு சொன்னேன் இப்போ எப்படி சூப்பரான வெஜ் பீஸா ஆர்டர் பண்ணி வச்சிருக்க சிண்டு அச்சோ ரோசக்கா இது நாங்க ஆர்டர் பண்ணல சிண்டு நான் ரோஜா சோட்டு ராகுல் அண்ணா எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக பண்ணினதுக்கா அக்கா நீங்க தானே சொன்னீங்க உங்க அம்மா அப்பாக்கு இன்னைக்கு வெட்டிங் டேன்னு அவங்கள கூப்பிடுங்க அக்கா சர்ப்ரைஸ் பண்ணலாம் நான் வந்து சென்னையில இருந்து வரும்போதே பீஸா பண்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன் தேங்க்யூ சோ மச் சிண்டு டா

பண்ணிருக்கோம் ப்ரவுஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தேங்க் யூ ஸோ மச் பை